ஏண்டி உன்னை எல்லாம் தேடுவது?
எங்கிட்ட என்ன?
காவாங்கரை, முள்ளுத்தோப்பு, ஏரிக்கரை, ஆத்தங்கரை எல்லா இடத்தையும் தேடினேன்.
அப்படியா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
ஏண்டி நீயோ கஞ்சா விற்கிறீல்ல, அதெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு நம்ம தொழில் செய்யணும்.
ஆஹா, ஆமா ஆமா ஆமாடி.
ஏண்டி?
ஏண்டி என்ன கேக்குறியே? நீ எங்கதான் போன, எங்கதான் வருவ? உன்னை தேடி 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 நான் நாயா போன பாட்டு தாண்டி மிச்சம்.
ஆ நான் ஆத்தங்கரையில் தான் இருந்தேன்.
ஆமாடி.
ஒரு 10 கிராய்க்கு பார்த்தேன்.
ஆதகரலையா? அப்படியா?
ஆமா, ஒரு 50,000 சம்பாதிச்சேன்டி.
ஏண்டி நீ ஏதாவது 50,000 சம்பாரிச்சு இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சனோ இல்லையோ, ஒரே ஒரு ஆம்பளை கூட இல்ல அவளுக்கு.
ஆமா. ம், அப்படியா?
ஆமா.
ஏண்டி நான் வண்ண வண்ணமுங்கிற என்னென்ன வராங்க, நீ இப்படி இருந்தா உன்னாண்ட யார் தான் வருவாங்க?
ஏண்டி என்னாண்ட வர தேவையில்ல, ஆம்பளைங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, நான் உங்களை தவறா சொல்லல.
ஆ ஆ ம் ஆமா.
ஏண்டி நம்ம கால் எடுத்து வச்சிருக்கிறோம், இவங்க வந்திருக்கிறாங்களே கஞ்சா வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு கூட ஒரு எண்ணமே கிடையவே கிடையாதா?
ஆ ஏண்டி உனக்கு ஏத்தாலும் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்க மாமா தொகுறாரு பாரு, டிரைவரு.
யாரு?
அவர் பேர் என்னன்னு தெரியலையே. டிரைவர் அடி உங்க மாமா.
எங்க மாமாவா?
ஆமா, அவர் தான் உனக்கு ஏத்த ஜோடி.
சரி சரிடி. அப்படியா?
ஆமா.
பேசி கொண்டதால் நேரம் போவது தெரியாது.
ஏண்டி நீ எவ்வளவுதான் சம்பாதிச்ச?
என்ன ஏண்டி நான் தான் சொல்றேனே, ஒரே ஒரு கிராக்கி கூட வரல, ஒரே ஒரு ரூபாய் கூட நான் விற்கவே இல்லைன்னு சொல்றேனே.
ஆ அடி பாவி, அப்படி இருந்தா நம்ம எப்படி முன்னேறதுடி?
என்ன என்னடி செய்யறது, கலியுகம் அப்படி மாறி போச்சுடி.
ஆ நான் எப்படி முன்னேறிக்கிறேன் பாத்தியா இந்த தொழில் செஞ்சு?
ஆமாடி.
ஆ ஏண்டி நீ எப்பதான் முன்னேறுவ?
என்ன நானா
அதனால தான் பின்னாலேயே போற.
கொஞ்ச காலம் ஆவண்டி.
அப்படியா?
என்ன பண்றது, கொடுக்க தெரியாம கொடுத்து எடுத்துட்டேன் ஒரு சில இடத்துலலாம்.
ஏண்டி அப்படியா?
ஆமா, கேட்டாலும் தர மாட்டாங்க.
ம் சரி, இப்படியே பேச வேண்டியது நேரம் போக தெரியல.
ஆமாடி.
நம்ம தொழிலை பார்க்கணும்.
அப்படியா?
ஏண்டி அந்த புறமா சென்று யாருன்னா ஆடவர் வராங்கன்னு பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா.
இருந்தாலும் அவங்க சாராய கடைக்கார சரோஜ் அங்கே தான் போனாவோ?
ஏண்டி
போலியோ தடத்துல எந்த ஒரு ஏண்டி எங்கதான் போயிட்டு எந்த ஒரு அடுக்கிற பாரு, கொஞ்சமா சாப்பிட்டா தானே. ஆ நீ எவ்வளவு நீ சம்பாதிச்ச?
நானாக்கா நான் தான் 500 ரூபாய் சம்பாரிச்சுங்க.
ஆ அடிப்பாவியா, வெறும் 500 ரூபாய் தானா?
ஆமாங்க, எவனோ வரமாட்டாங்க, எல்லாம் மாலை போட்டுக்கிறாங்க, யாரும் வரமாட்டாங்க.
அடிப்பாவிங்க, நீங்களாம் ராசு இல்லாத. ஆ அப்படியா? நான் மட்டும் எப்படி 50,000 சம்பாரிச்சேன்? நான் கண்ணா செத்தால் போதும், 6 பேர் பின்னாடி வருவாங்க.
ஏண்டி பேசிக் கொண்டு நீர் போவது தெரியாது.
ஆ
அடுத்த விதியை சென்று பார்க்கலாமா?
புறப்பட்டு வாடி போகலாம்.
ஓடுவாங்க.
ஏண்டி? ஆமா, கிராய்க்கு வரல வரலன்னு பார்த்தோம்.
ஆமா
அதோ பார்த்தாயா ஏண்டி, யாரோ ஆடவர் வராங்க, அவனை விடவே கூடாது. ஏண்டி இவரை நான் பாக்குறேன், அவரை நீ பாருடி.
சரிடி, எனக்கு அவரே போதும்.
என்னங்க வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? உங்களுக்கு என்னங்க வேண்டும்? வாங்க.
சித்திரகுப்தா, இவர்கள் தான் அந்த பெண்களா?
பிரபு, இவர்கள்தான் அந்த 3 பெண்கள்.
எவ்வளவு ஆணும்
காசி மீனா, கஞ்சா காஞ்சனா, சாராய் கடை சரோஜா.
மாமா
ஆமா,
என்ன வேணும் மாமா?
உன்னுடைய உயிர் தான் வேணும்.
ஏன் உயிரா?
அதான் புடிச்சிட்டு வந்துட்டுமே.
என் உயிரை எடுத்துட்டு என்ன பண்ண போறீங்க?
தண்டனை கொடுக்க போறோம்.
ஐயா, இவ்வளவு தலை மேல காமம் பிறந்து போச்சா?
அப்படியா?
அவள் காமத்தை நீங்க எல்லாம் தீர்க்க வேண்டும்.
நீங்க தான் தீர்க்க வேண்டும்.
தலை எடுத்துடுறேன்.
தலை எடுத்துறீங்களா?
காமத்தை தீர்க்கவோ நாங்கள் இங்கு வந்தோம்.
காமம் போயிடுல
ஆமா.
ஏய்,
என்னங்க வாங்க, அப்படிலாம் கோவப்படாதீங்க.
ஒரே வாட்டி வந்து போயிடுங்க.
நீங்கள் தான் என்னை தேடி வந்திருக்கிறீர்கள், நான் உங்களை தேடி வர வேண்டுமா?
5000 ரூபாய் தான் தந்துட்டு போலாம்.
பெண்களே, நான் யார் என்று தெரியுமா?
நீங்க யார் என்ன அதெல்லாம் எங்க தேவை.
யாரு நீங்க?
என்னங்க எங்களுக்கு தேவை? கட்டி பிடிக்க வேணும், முத்தம் கொடுக்கணும், ஆசை பேசணும். இந்த தலையில போடுவீங்களே மணிமகுடம், அது கொடுங்க.
சரி.
ஏண்டி அது பல கோடி போகும்,
ஆமா.
ஏண்டி எனக்கு எதுவும் வேணாடி, இது மட்டும் கூப்பிட்டு சொல்லு.
விடவே கூடாது. அப்படியா?
ஆமா,
என்னங்க என்னழகு என்னழகு மறக்க முடியுமா உங்களை?
ஆஹா,
காமதேவனால் படைக்கப்பட்ட உருவம், கண்ணில் மறக்க செய்ய மூவரில் பருவம், கட்டான உடலும்
உருவம்
பிரபு.
முகத்தோடும் சேர்ந்து முத்தமிட்டால் கண்ணங்க.
இவர் ஆளை மயக்கி விடுவார்கள். இவரிடத்தில் உஷாராக இருக்க வேண்டும் பிரபு.
சித்திரகுப்தா, இவர்கள் என்ன உரைக்கின்றார்கள்?
இவர்கள் ஆட்டத்தை காட்டி உங்களை மயக்கி விடுவார்கள்.
என்ன, உங்களை கட்டி அணைத்து வேணால் முத்தம் தர வேண்டுமா?
ஆமா,
நானா தரப்போகின்றேன். இப்போது பார்க்கின்றேன். ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
வர முடியாதா?
என்னங்க இங்க வாங்களேன்.
முடியவே முடியாது.
நீங்கள் யார்? அரை கடவுளாக திகழக்கூடிய யமதர்மர். உங்களுக்கு 10 மனைவிமார்கள். 10 மனைவிமார்கள் என்ன பிரயோஜனம் சொல்றேன். ஆமா, அவங்க கிட்ட இல்லாத எங்க கிட்ட என்ன என்ன சொல்லுங்க.
என்ன இல்ல சொல்லுங்க. 5 3 அடுக்காதாங்குது.
ஏ தாசி பெண்களே, நீங்கள் அனைவரும் தாசி குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
என்ன இல்ல?
ஆனால் நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. தேவர் குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கு இருப்பதோ 10 மனைவிகள் தான். ஆனால் அவர்கள் அனைவரும் உங்களை போன்று கிடையாது. எவ்வளவு வானம் இருந்தால் என்னிடத்திலே கட்டி வைத்து முத்தமா முடியவே
மொத்தத்தை தர மாட்டீங்க.
என்னங்க வாங்க, என்ன கட்டிப்பிடிங்க, முத்தம் கொடுங்க.
முடியாது.
முடியாது.
கட்டி பிடிக்கவும் முடியாது, முத்தத்தை கொடுக்கவும் முடியாது.
என்னங்க என்னங்க?
என்னங்க என்னை பார்த்தால் ஆசை வரவில்லையா?
வரவில்லை வரவில்லை வரவில்லை.
அப்படியா? வாங்க.
முடியாது.
என்னங்க என்னை பார்த்தால் ஆசை வரவில்லையா? மோகம் வரவில்லையா? காதல் வரவில்லையா? கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் தான் தர முடியாதா?
உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தையும் கொடுக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
ஆஹா, மொத்தத்தை நான் தர வைக்கட்டுமா?
ஆகட்டும்.
எப்படி தெரியுமா? ஏ கோதி கோமகி அசுரர்
ஏ மச்சான் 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 மச்சான்.
நீராடும் நீரத்திலே நான் வந்த முகத்திலே நீராடும் நீரத்திலே
என்னங்க, இவ்வளவு நேரம் ஆடுகிறோம் பாடுகிறோம், உங்கள் மனது படக் படக் என்று அடித்துக் கொள்ளவில்லையா?
ஏய் பெண்களே, ஒரு பொழுது உங்களை கட்டெடுத்து என்னால் முத்தம் தர முடியவே முடியாது. எவ்வளவு ஆணவம் இருந்தால், ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமையை சேர்க்க வேண்டும். ஆனால் நீங்களோ கட்டிய கணவன் என்று பாராமல் கணவனை மறந்து மாற்றான் மீது ஆசைப்பட்டவர்கள். எவ்வளவு தைரியம் என்றால் ஏய் விடப்போ கிடையாது.
என்னங்க செய்வது, எங்க தொழில் அப்படிதானே.
அது முடியாது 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 பெண்களே, அது முடியாது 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 பெண்களே.
வாங்க. யார் யார்?
அடி ஓடி வந்தே தேடி செல்லுவாயே, அடி ஓடி வந்தே தேடி செல்லுவாயே.
வேணாங்க. ஐயா வலிக்குதுங்க.
எவ்வளவு ஆணவம் வலிக்குதா?
ஆமா.
ஏன் கட்டிய கணவனை மறந்தீர்களே, அப்பொழுது வலிக்கவில்லையா? நீங்கள் செய்த பாவங்கள் எத்தனையோ இருக்கின்றது. அதனால் தான் உங்களை உயிரை கவர்ந்து வந்தேன்.
என்னங்க என்னதான் கோபம் பேசினாலும் சரி, என்னங்க உங்களை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு.
என்ன எவ்வளவு அடி அடித்தும் என்னை கட்டி இருக்க வேண்டுமா?
ஆமா ஆமா.
ஒருபோதும் நீ நினைப்பது நடக்காது.
என்னங்க துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இணைத்து ஒளி ஒளியாய் என்று மின்னும் ஒளியாய் என் ரகசிய தலங்களை
ஏய் அந்த சைடு போய் நில்றா போடா.
பூமி எங்கும் பூ பூத்த பூவே நான் பூட்டிக் கொண்டே இருப்பேன். பூமி எங்கும் நான் பூட்டிக் கொண்டே
என்ன தேவா?
பூக்களுக்குள் காற்று போலே திறப்பேன். மேகமுள்ள வானத்திற்கு தூரி போலவே நானும் அந்த மேகம் அழிந்து வாழுகிறேன். நான் தழுத்த போல வந்து நானும் உன்னைதான் விட்டு போகிறேன். ஒருவரை தேடி அலைகிறேன்.
நீலவானே என் கால் நடந்தால் விண்மீன்கள் உந்தன் தலைவா. போற கொஞ்சம் ஓர கண்கள் பாடுகிறாய், கண்ணிருக்க கண்ணிரண்டு ரசிக்கிறாய்.
என்னிடத்தே எப்படியெல்லாம் ஆடி மயக்குகிறீர்கள். அப்படி என்றால் பூலோகத்தை நீங்கள் ஒருவரை கூட விடுவதே கிடையாது.
ஐயா, நாங்களே இல்லை என்றால் இந்த உலகத்துல எத்தனையோ ஆண்களை எல்லாம்.
இந்த யமனுக்கே இப்படிப்பட்ட நிலைமை என்றால் பாமர மக்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமையோ?
பிரபு, இவர்களை விடக்கூடாது.
விடவே கூடாது.
இவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும்.
உண்மைதான். அது மட்டுமா? பாவியே, நீ மட்டும் பாவியே,
ஐயா, என்ன அடிக்காதீங்க, வலிக்குதுங்க.
கொண்டு வர அந்த வார்த்தையை.
சித்திரகுப்தா, இனி முதற்கொண்டு விடவே கூடாது.
பிரபு, இவர்களுக்கு என்னை ஒவ்வொருவராக தண்டனை கொடுத்து விடுங்கள்.
என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
இதோ இருக்கின்றாலே இவளுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
இவளுக்கு என்ன தண்டனை?
எனக்கு தண்டனையா?
ஆமாம், என்ன கொப்பரையில் போட்டு இவளை வரு வரு என்று வறுத்திருக்க வேண்டும்.
வறுத்தெடுக்க வேண்டும்.
ஐயோ, எரியுமே, எரியும், வேண்டாம்.
பிடித்து தள்ளுங்கள் அவளை.
சித்திரகுப்தா, அடிக்காதடா, அடிக்காதடா, வா, அடிக்காதடா, வா.
பிரபு,
வயிற்று மல்லி அடிக்கிறோம்.
சித்திரகுப்தா, இவளுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
பிரபு, இவளுக்கு என்ன தண்டனை?
அக்னி கம்பத்தில் கட்டி இவளை துண்டு துண்டாக நறுக்கி காக்கை கழுக்கை இரையாக்குங்கள் இவளை.
அட்டி நறுக்கி இரையாக்கி விடுகிறோம்.
சித்திரகுப்தா, இவளுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
இவளுக்கு என்ன தண்டனை?
அட்டைக்குழி, ஆனைக்குழி, பாம்புக்குழி, பள்ளிக்குழி சொல்லக்கூடிய குழியில் தள்ளி இவளை வாட்டி வதக்குங்கள்.
பாம்பு குழி தள்ளுங்கள் அவளை.
சித்திரகுப்தா, இன்றைய தினத்தில் நம்முடைய பட்டணத்தை தேடி வரக்கூடிய நரர்கள் யார்?
பிரபு, இன்றைய தினத்திலே
கணக்கில் பார்த்து சொல்.
கணக்கு பிரகாரம் யாருடைய உயிரை கவர்ந்து வர வேண்டும் என்ற கணக்கை பார்த்து விடுகிறேன்.
யார்
பிரபு, மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னுடைய மகன், ஒரே ஒரு மகன் இளவரசன், அவனுடைய பெயர் சிவமணி.
மத்திய வதனாபுரி நாடு, சிவமணி.
அவனுடைய உயிர் 8:30 மணிக்கெல்லாம் முடிகிறது.
அப்படியா?
கவர்ந்து வர வேண்டும். புறப்படுங்கள்.
இப்போதே சென்று கவர வேண்டும். புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.